நேற்று நடிகர் அஜித்தின் விடாமுயற்சி படம் ரிலீஸ் ஆகிருக்கு. அதனால் ஒரு நாளைக்கு அவர் தான் டாக் ஆஃப் the டவுனாக இருப்பார் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அந்த ஒரு நாளையும் கூட கபலீகரம் செஞ்சிடணும் அப்படிங்கிற ஒரு பேராசையில் விஜய் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கார். சமீபத்தில் கட்சி தொடங்கி இருக்கக்கூடிய தவெக தலைவரான விஜய் சமூக நீதியை பற்றி நேற்றைய அறிக்கையில் வந்து பேசியிருக்கிறார். சமூக நீதினா அவர் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு நமக்கு தெரியல. அவருக்கு அவருடைய படங்களுடைய கலெக்ஷன் ரிப்போர்ட் நல்லா தெரியுங்கிறதுல நமக்கு எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதே நேரத்தில் அரசியல், சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவம் இது போன்ற விஷயங்கள்லாம் நடிகர் விஜய் கொஞ்சம் வீக்காக தான் இருக்கிறாரு அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். நேற்றைய அவருடைய அறிக்கையில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பது தான் சமூக நீதி, அதை வந்து இங்கே இருக்கக்கூடிய மாநில அரசு செய்யலை, இவங்க தான் வந்து சமூக நீதியை காக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்கிற மாதிரி குறைப்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு பற்றி விஜய்க்கு என்ன அரசியல் அறிவு இருக்க முடியும் என்கிற சந்தேகம் இந்த அறிக்கையை முழுமையாக படித்தால் நமக்கு ஏற்படுகிறது. இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை பற்றி இந்தியாவில் ஒரு நூற்றாண்டாக பேசி வருவது திராவிட இயக்கம். வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் அப்படிங்கிற அடிப்படையில் இவர்கள் நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக பேசிய ஒரு விஷயம் அது. இது ஒரு பிராடரான ரொம்ப விஷயம். விஜய் போன்ற சிற்றறிவு கொண்டவர்களால் இதையெல்லாம் புரிந்து கொள்ள முடியுமாங்கிற சந்தேகம் வந்து நமக்கு இருக்கிறது. அதை பற்றி இன்னைக்கு நியூஸ் ரோஸ்டில் பார்க்க போகிறோம். Welcome to news roast. கடந்த ஆண்டு ஜூன் மாதம் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தார். அந்த தீர்மானம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதிவாரி கணக்கெடுப்பை ஒன்றிய அரசாங்கம் உடனடியாக எடுக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தீர்மானம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்படும் போது கூடவே சாதி வாரியான கணக்கெடுப்பும் எடுக்கப்படும், அதனுடைய முடிவுகள் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா முழுக்க ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் அது கொரோனா காலகட்டமாக இருக்கிறது, எங்களால் மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுக்க முடியலன்னு சொல்லிட்டு பின்வாங்கியது ஒன்றிய பாஜக அரசு. சரி, கொரோனா முடிஞ்சதுக்கு பிறகாவது இவர்கள் கணக்கெடுப்பை எடுப்பார்கள், அதோட ரிசல்ட்ஸ் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்று வரை கணக்கெடுப்பு எடுப்பதை பற்றி அவர்கள் பேச்சு மூச்சு இல்லாமல் கிடக்கிறார்கள். இந்த சூழல்ல தான் கடந்த ஜூன் மாதம் சட்டமன்றத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க வேண்டும், உடனடியாக எடுக்க வேண்டும் என்கிற தீர்மானத்தை அனைத்து கட்சி ஆதரவுடன் முதலமைச்சர் நிறைவேற்றினார். அப்போது சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்பட வேண்டியதின் அவசியத்தை அவர் சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்திய மக்கள் அனைவருக்கும் கல்வி, பொருளாதாரம், வேலைவாய்ப்பு ஆகியவற்றில் சம உரிமை மற்றும் சம வாய்ப்பு கிடைப்பதை உறுதி செய்யக்கூடிய வகையில் திட்டங்களை தீட்டி சட்டங்கள் இயற்ற இந்த சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு ரொம்பவும் அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பேசினார். அன்றைக்கு சட்டமன்றத்தில் இது பற்றியெல்லாம் வந்து விரிவாக பேசப்பட்டிருக்கிறது. யாருக்காவது சந்தேகம் இருந்தால் கடந்த ஜூன் மாதம் சட்டமன்றத்தில் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது, அந்த தீர்மானத்தில் வந்து என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது, அது குறித்த விவாதங்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் படிச்சிங்கன்னா ஓரளவுக்கு புரியும். அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கும் போது நடிகர் விஜய் அவர்கள் கோட்டு படப்பிடிப்பில் பிஸியாக இருந்ததால் அவருக்கு இதை பற்றியெல்லாம் வந்து எதுவுமே விளங்கலை என்பது நேற்றைய அவருடைய அறிக்கையில் நமக்கு தெரிய வருகிறது.
இந்தியாவில் தமிழ்நாடு, மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களில் மாநில அரசுகள் நீண்ட காலமாகவே இடஒதுக்கீடு போன்ற விஷயங்களில் வந்து ரொம்ப தீவிரமாக அமல்படுத்தி கொண்டு வருகிறது. ஆனால் நடைமுறையில் நிறைய நீதிமன்றங்கள் இந்த இடஒதுக்கீடு சார்பாக இவர்கள் எந்த திட்டத்தை தீட்டினாலும் அதில் குறுக்கீடு செய்வது வழக்கமாக இருக்கிறது. இடஒதுக்கீடு தொடர்பாக மாநில அரசுகள் ஏதாவது நடவடிக்கை எடுத்தால், ஏதாவது சேஞ்சஸ் பண்ணால் போதிய புள்ளி விவரங்கள் இல்லாமல் நீங்கள் இதை எப்படி கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீதிமன்றங்கள் வந்து எப்போதுமே மாநில அரசுகளை வந்து கேட்கும். எங்களிடம் புள்ளி விவரங்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு மாநில அரசு தரக்கூடிய புள்ளி விவரங்களை நீதிமன்றங்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. நீதிமன்றங்கள் எதை ஏற்றுக்கொள்ளும் என்று கேட்டால், ஒன்றிய அரசாங்கம் மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுத்து கொடுத்தாதான் ஏற்றுக்கும். சாதி வாரியாக ஏன் மக்கள் தொகை கணக்கெடுப்பு இந்தியாவில் எடுக்கப்படுவதில்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று பின்னணி இருக்கிறது. பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டுல தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னு வரை பத்தாண்டுகளுக்கு ஒரு முறை அவர்கள் இந்த மாதிரியான சென்சஸை எடுத்துக்கொண்டிருந்தார்கள். மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கும்போது அவர்கள் எந்த சாதியினர் அப்படிங்கிற ஒரு கணக்கையும் வந்து சேர்த்து தான் வந்து அவர்கள் எடுத்துக்கொண்டிருந்தார்கள். எதுக்காக அவர்கள் சாதியை கேட்டு எடுத்தாங்கன்னா, நிர்வாக வசதிக்காக, கட்டுப்பாடு நோக்கங்களுக்காக அதை பயன்படுத்தினார்கள். இந்த சாதியினர் இவ்வளவு பேர் இருக்கிறாங்க, இந்த சாதியினர் இவ்வளவு பேர் இருக்கிறாங்க, இந்த சாதியில முன்னேறாதவர்கள் இவ்வளவு பேர் இருக்கிறாங்க அப்படின்ட்டு ஒவ்வொரு சாதியையும் வந்து முன்னேற்றுவதற்கான திட்டங்களை எல்லாம் தீட்டுவதற்கு அது பயன்பட்டு கொண்டிருந்தது. அது போன்ற வரலாற்று தரவுகள் வரும்போதுதான் உயர் சாதி ஆதிக்கம் இந்தியாவில் எந்த அளவுக்கு நிலவி கொண்டிருக்கிறது, குறிப்பிட்ட சில சாதியினரே தொடர்ச்சியாக கல்வி, வேலைவாய்ப்பு போன்ற விஷயங்களை எல்லாம் பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள், மற்றவர்களுக்கும் இதை பரவலாக்க வேண்டும், வகுப்பு வாரியாக இடஒதுக்கீடு கொடுத்து பரவலாக்க வேண்டும் என்கிற எண்ணமே வந்து நமக்கு பிரிட்டிஷார் எடுத்த சாதி வாரியாக எடுத்த மக்கள் தொகை கணக்கெடுப்பிலிருந்து தான் தெரிய வந்தது. அதோட அடிப்படையில் தான் மெட்ராஸ் மாகாணத்தில் நீதி கட்சி வகுப்பாரி பிரதிநிதித்துவத்தை கொண்டு வந்து எல்லாருக்குமே வந்து கல்வி கிடைப்பதற்கு, எல்லாருக்குமே வேலைவாய்ப்பு கிடைப்பதற்கான வகைகள் எல்லாம் செய்தது. சுதந்திரத்துக்கு பிறகும் கூட அந்த போக்கு அதிகரித்தது. இன்று இந்தியாவிலேயே உச்சபட்சமாக அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டை தமிழ்நாடு கொடுக்கிறது என்றால் அந்த காலத்தில் எடுக்கப்பட்ட அந்த தரவுகள், அந்த தரவுகளின் அடிப்படையில் நமக்கு கிடைத்த விவரங்கள் இதெல்லாம் தான் உதவிச்சு அப்படின்னு சொல்லணும். சுதந்திரம் பெற்ற பிறகு காங்கிரஸ் அரசாங்கம் மக்கள் தொகையை வந்து எண்ணிக்கை அடிப்படையில் தான் எடுத்தாங்களே தவிர்த்துட்டு அவர்கள் சாதி ரீதியாக நாங்கள் கணக்கெடுக்க மாட்டோம் அப்படின்னு அந்த காலத்தில் அறிவித்தாங்க. அதுக்கு அவங்க என்னெல்லாம் காரணம் சொன்னாங்கன்னா, சாதியற்ற ஒரு சமூகமாக தான் இந்திய சமூகம் இருக்கணும், நாம் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது சாதியை கேட்டோம்னா சாதி ரீதியாக மக்களை பிளவுபடுத்தக்கூடிய செயலாக அது இருக்கும், ஒரு தேசிய ஒற்றுமை இல்லாமல் போகும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அவர்கள் அந்த காலகட்டத்தில் வந்து சொன்னாங்க. இருந்தாலும் கூட நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் உருவான காலகட்டத்திலேயே தாழ்த்தப்பட்ட பழங்குடியின மக்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு அம்சத்தை வந்து இங்கே அரசியலமைப்பு சட்டம் வரும்போதே கொண்டு வந்து விட்டார்கள். அதனால் அவர்களுக்கான அந்த இடஒதுக்கீடு அளவுகள் என்ன என்பதை நிர்ணயிப்பதற்காக இப்போதும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கும்போது அவர்களுடைய சாதியை மட்டும் கேட்டுக்கிறாங்க. அவங்க வந்து தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர்களா அல்லது பழங்குடியினத்தை சார்ந்தவர்களாங்கிற ஒரு கணக்கெடுப்பை மட்டும் இதுவரை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கோ அல்லது வேறு பிரிவை சார்ந்த மக்களுக்கோ சாதியை எல்லாம் கேட்கறதில்ல. அவங்க உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டு எழுதிட்டு போகிறாங்களே தவிர்த்துட்டு அவர்கள் தாழ்த்தப்பட்டவராகவோ பிற்படுத்தப்பட்டவராக இருந்தால் மட்டும்தான் அதை வந்து நோட் பண்ணி எடுத்துக்கிட்டு போகிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மன்மோகன் சிங் அரசாங்கம் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கும்போது பிரிட்டிஷாருடைய அந்த பழைய வழிமுறையை பயன்படுத்தி சாதி கேட்டாங்க. சாதியை கேட்டு சாதி வாரியாகத்தான் அவர்கள் வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுத்தார்கள். இருந்தாலும் எவ்வளவு மக்கள் தொகை அப்படின்னு விவரங்களை வெளியிட்டார்களே தவிர்த்துட்டு எந்தெந்த சாதியினர் எவ்வளவு தொகையில் இருக்கிறாங்க அப்படிங்கிற விவரங்களை அவர்கள் வெளியிடவே இல்லை. அதற்கு அவர்களிடம் என்ன காரணங்கள் இருந்தது அப்படின்னு தெரியல. இருந்தாலும் கூட இது மாதிரியான ஒரு கணக்கெடுப்பை எடுத்துவிட்டு வெளியிடாமல் இருப்பது அநியாயம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அன்று எதிர்கட்சியாக இருந்த பாஜகவை சார்ந்த பலரும் வந்து பேசினார்கள். ஆனாலும் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த பாஜக அரசும் கூட அந்த விவரங்களை வெளியிடுவதற்கு தயங்கியது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பார்த்துப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அவர்கள் தள்ளி போட்டுக்கொண்டே வந்தார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கணக்கெடுப்பே எடுக்கப்படவில்லை. இதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னுக்கு இவர்கள் இதை தள்ளி போடுவார்களா என்று தெரியவில்லை. இந்த சூழ்நிலையில்தான் தமிழ்நாடு அரசாங்கம் கடந்த ஜூன் மாதம் ஒன்றிய அரசாங்கம் உடனடியாக இதற்கான முயற்சிகளில் இறங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை போட்டது. சரி, இப்போ நாம சாதிவாரி கணக்கெடுப்பு ஆய்வுக்கு வருவோம். அதாவது பீகாரில் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லிட்டு இங்கே இருக்கக்கூடிய பாமக உள்ளிட்ட பல கட்சிகள் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. கர்நாடகாவில் அது போன்ற ஒரு கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போது தெலுங்கானாவில் அந்த கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டு சட்டமன்றத்தில் அதை முன்வைத்து விவாதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தவெக தலைவரான நடிகர் விஜயும் வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். உண்மையில் மாநிலங்களால் சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்கவே முடியாது அப்படிங்கிறதான் அரசியலமைப்பு சட்டம். மக்கள் தொகை கணக்கெடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டின் கீழ் பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை தொடர்பான புள்ளி விவரங்களை, அதாவது சென்சஸ் டேட்டா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த புள்ளி விவரங்களை மாநில அரசால் சேகரிக்க இயலாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தொடர்பாக ஒரு வழக்கு இன்ன வரைக்கும் உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்குது. மாநில அரசாங்கத்துக்கு இந்த அதிகாரம் இருக்கிறதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் தான் இன்னும் தீர்ப்பு வழங்கணும். அந்த தீர்ப்புக்காக நம்ம எல்லாரும் வந்து வெயிட் செய்து கொண்டிருக்கிறோம். அரசமைப்பு சட்டம் இருநூத்தி நாற்பத்தி ஆறின் படி மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது ஒன்றிய அரசுடைய பட்டியலில் இருக்கிறது. சட்டப்படியாக நிலைக்கக்கூடிய சாதிவாரி கணக்கெடுப்புனா அது ஒன்றிய அரசாங்கம் அவங்க பட்டியலில் உள்ள மக்கள் தொகை கணக்கெடுப்பு சட்டத்தின் மூலமாகவே மேற்கொள்ள முடியும். சரி, பீகாரில், கர்நாடகாவில், தெலுங்கானாலாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர்கள் செய்திருப்பது ஒரு ரிசர்ச், ஒரு புள்ளி விவரம். அதாவது எப்படி வந்து தேர்தலுக்கு முந்தைய ஒரு கணக்கெடுப்பை நடத்துகிறார்களோ, தேர்தலுக்கு பின்னாடி எக்ஸிட் போல் அப்படிங்கிற ஒரு கணக்கெடுப்பை இந்த ஊடகங்கள்லாம் நடத்துகிறார்களோ, அதுபோல மாநில அரசாங்கம் ஒரு கணக்கெடுப்பை நடத்தி கொள்ளலாம். ஆனால் அந்த கணக்கெடுப்புக்கு சட்ட ரீதியாக எந்த விதமான அங்கீகாரமும் கிடையாது.
இப்போது பீகார் அரசோ கர்நாடக அரசோ தெலுங்கானா அரசோ நாங்கள் இப்படி ஒரு கணக்கெடுப்பை நடத்தி இருக்கிறோம், எங்களுக்கு இந்த மாதிரியான ரிசல்ட்ஸ் வந்திருக்கிறது, இந்த ரிசல்ட்ஸோட அடிப்படையில் நாங்கள் எங்கள் மாநிலத்துக்கான சில கொள்கை திட்டங்களை வகுத்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா, அந்த திட்டங்களை யாராவது நீதிமன்றங்களை போய் சேலஞ்சு பண்ணும்போது நீதிமன்றங்களில் நாங்கள் எங்களுக்கு கிடைச்ச எங்கள் ஆய்வின் அடிப்படையில் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு அந்த மாநில அரசு சொன்னால் அது செல்லுபடி ஆகாது. பீகாருக்கு அது மாதிரி தான் ஆச்சு. பீகார் தாங்களே தங்கள் மாநிலத்திலே எடுத்த அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு ஆய்வின் அடிப்படையில் அவர்கள் இடஒதுக்கீட்டில் மாற்றம் செய்ய முயற்சித்தார்கள். அந்த மாற்றத்தை பாட்னா உயர்நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுப்பதற்கு, சாதி வாரியாக எடுப்பதற்கு உங்களுக்கு அதிகாரம் கிடையாது, நீங்கள் அப்படி ஒன்று எடுத்து அதன் மூலமாக தான் நான் இடஒதுக்கீட்டுடைய ஸ்கேலை வந்து உயர்த்துறேன் அப்படின்னு சொன்னால் அது செல்லுபடி ஆகாது அப்படின்னு அந்த உயர்நீதிமன்றம் தெளிவாக சொல்லியிருக்கிறது. பீகார் அரசாங்கம் இப்போ உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனு போட்டு தன்னுடைய உரிமைக்காக போராடி கொண்டிருக்கிறது. பீகாரில் இந்த மாதிரியான ஒரு நிலைமை ஏற்பட்ட பிறகுதான் கர்நாடகாவில் எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பை அந்த அரசாங்கம் இன்னிய வரைக்கும் வெளிவிடாமல் இருக்கிறது. இந்த சூழ்நிலையில தெலுங்கானால இது போன்ற ஒரு கணக்கெடுப்பை எடுத்துவிட்டு அதை நீதிமன்றத்தில் வச்சு விவாதிச்சு அங்கு பல்வேறு தரப்பினர்களிடமிருந்து எதிர்ப்பை பெற்று வருகிறார் தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி. பொதுவாக நீதிமன்றங்களுக்கு இடஒதுக்கீடுனாலே ஆகாது. இடஒதுக்கீட்டை நீதிமன்றங்கள் என்கரேஜ் பண்றதில்ல. முதல்ல வந்து நாம வந்து அதை பார்க்கணும். மாநில அரசாங்கங்கள் இடஒதுக்கீடு கொடுக்குதுன்னா இங்க இருக்கக்கூடிய மக்கள் நல்லா இருக்கணும், பின்தங்கிய மக்கள் மேல் நோக்கி வரணும், கல்வி அறிவு இல்லாத மக்கள் நல்லா படிக்கணும், வேலைவாய்ப்பு இல்லாத சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு நிறைய வேலைவாய்ப்பு கிடைக்கணும் என்ற அடிப்படையில் தான் மாநில அரசாங்கங்கள் வந்து இடஒதுக்கீடு சம்பந்தமான கொள்கை முடிவுகளை எடுக்கின்றன. ஆனால் நீதிமன்றங்கள் இதற்கு எதிர்ப்பானவையாக இருக்கின்றன. நீதிமன்றங்கள் வந்து ஏன் நீ வந்து கிரீமி லேயர் கொண்டு வரல, நீ ஒரே சமூகத்துக்கே எவ்வளவு நாளைக்கு கொடுத்துக்கிட்டு இருப்ப என்ற போன்ற கேள்விகளை எல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். நீதிமன்றங்கள் கேட்பது என்பது முழுக்க முழுக்க சட்டத்தின் அடிப்படையிலான கேள்விகளாகத்தான் இருக்கிறது. யதார்த்தத்தில் ஒரு ஜனநாயக அரசு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, அது களத்தில் நின்று பார்க்கறதுக்கும் நீதிமன்றத்தில் நீதியரசர்கள் ஒரு மேடையில் உட்கார்ந்து மக்களை பார்ப்பதற்குமான ஒரு வித்தியாசம் இதில் இருக்கிறது. இது போன்ற கணக்கெடுப்புகளை மாநில அரசாங்கமே எடுத்துட்டு நீதிமன்றங்களுடைய படிக்கட்டுகளுக்கு போகும்போது அங்கு இருக்கக்கூடிய நீதியரசர்கள் இந்த மாநிலங்கள் எடுத்து இருக்கக்கூடிய இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை எல்லாம் அவர்கள் ஒரு பொருட்டாக வந்து கருதுவது இல்லை. அவர்களுக்கு அதுக்கு என்ன பேசிஸ் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசியலமைப்பு சட்டத்தில் நீ இது மாதிரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கான எந்த விதமான ப்ரொவிஷனும் கிடையாது. நீ எடுத்துக்கொண்டு வந்த கணக்கெடுப்பை வைத்து ஒரு சட்டத்தை நிறைவேற்றிருக்க, ஒரு திட்டத்தை நிறைவேற்றிருக்க அப்படின்னு சொன்னால் அதை சட்ட ரீதியாக வேலிடேட் செய்வதற்கான வகையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் நீதிமன்றங்கள் கருத்து தெரிவித்திருக்கின்றன. இப்படிப்பட்ட சூழலை தான் தவெக விஜய் இந்த தெலுங்கானாவை பார் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசாங்கத்திடம் வந்து சொல்லி கொண்டிருக்கிறார். யோ வெண்ண, நாங்கள் போன வருஷம் ஜூன் மாதமே இதை பற்றி விளக்கமாக சட்டமன்றத்தில் பேசி விவாதித்து ஒரு தீர்மானத்தை போட்டுட்ருக்கோம், அதையெல்லாம் போய் படிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு தான் தமிழ்நாடு அரசாங்கம் அவரை நோக்கி சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறது. சரி, இந்த தெலுங்கானா சாதிவாரி கணக்கெடுப்புக்கு வருவோம். அங்கே வந்து மூணு புள்ளி ஐம்பத்தி நாலு கோடி மக்கள் இருக்கிறாங்க. அவங்களுடைய சமூக பொருளாதார கல்வி வேலைவாய்ப்பு அரசியல் மற்றும் சாதி நிலைகளை விரிவாக நாங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பை நாங்கள் எடுத்திருக்கிறோம். குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான வளர்ச்சி மற்றும் நலத்திட்டங்களை வந்து வகுப்பதற்காக, செயல்படுத்துவதற்காக எங்களுக்கு வந்து இப்படியான ஒரு தரவுகள் வந்து தேவைப்படுகிறது அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் தான் அங்கே இருக்கக்கூடிய முதல்வரான ரேவந்த் ரெட்டி வந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை வந்து தொடங்கினார். அப்போ அதுவும் இல்லாமல் எங்கே எலெக்ஷன் நடந்தாலும் அங்கு காங்கிரஸ் தலைவரான ராகுல் காந்தி போய் பிரச்சாரம் செய்யும் போது சாதிவாரி கணக்கெடுப்பை நாங்கள் இந்த மாநிலத்தில் எடுப்போம் அப்படிங்கிறத ஒரு வாக்குறுதியாக கொடுத்து தான் அந்த மாநிலங்களில் வந்து வெல்கிறார். அந்த அடிப்படையில் இதே வாக்குறுதி தெலுங்கானாவிலும் கொடுக்கப்பட்டது, கர்நாடகாவிலும் கொடுக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் தான் அங்கே இந்த கணக்கெடுப்பு வந்து எடுக்கப்பட்டிருக்கிறது, எடுத்திருக்காங்க. அதோட பயன் என்ன அப்படிங்கிறதா நம்முடைய ஒரு கேள்வியாக இருக்கிறது. பீகார் மற்றும் கர்நாடகாவில் ஏற்கனவே கணக்கெடுப்பு எடுக்க முடிக்கப்பட்டது. பீகாரில் அந்த கணக்கெடுப்புடைய கிளிம்சஸை தான் வந்து அவங்க வந்து சொன்னாங்க. முழுமையான தரவுகளை வந்து அவர்கள் மக்கள் முன்பாக வைக்கவில்லை. கர்நாடகாவில் கணக்கெடுப்பை முடிச்சிட்டாங்க, ஆனாலும் இதுவரைக்கும் வந்து அவர்கள் ரிசல்ட்ஸை சொல்லவில்லை. இப்போது தெலுங்கானாவில் கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டு அந்த கணக்கெடுப்புல இருக்கக்கூடிய சில முக்கியமான அம்சங்களை மட்டும்தான் சட்டமன்றத்தில் வந்து ரேவந்த் ரெட்டி வந்து படித்திருக்கிறாரே தவிர்த்துட்டு அங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் நீங்கள் ஐம்பத்தேழு கேள்விகளை கேட்டிருக்கீங்க, இந்த ஐம்பத்தேழு கேள்விகளில் என்னென்ன மாதிரியான ரிசல்ட்ஸ் நமக்கு கிடைத்தது என்பதை மொத்தமாக முன்வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ரேவந்த் ரெட்டி அதற்கு மறுக்கிறார். அதற்கு அவர் சொல்லக்கூடிய முக்கியமான காரணம் என்னன்னா, இதில் மக்களுடைய பிரைவசி சம்பந்தமான சில விஷயங்கள் இருக்கின்றன, அதையெல்லாம் வந்து ஒட்டுமொத்தமாக நான் முன் வச்சேன்னா அது எதிர்காலத்தில் பல்வேறு சிக்கல்களுக்கு வழிவகுக்கும். அதனால் முக்கியமான தரவுகள் எந்த சமூகத்தினர், எந்த பிரிவினர் எவ்வளவு சதவீதம் இருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை மட்டும் நான் வந்து வெளிப்படையாக வைக்கிறேங்கிற மாதிரி ரேவந்த் குமார் வந்து சொல்லியிருக்கிறார். அவங்களோட ரிசல்ட்ஸில் என்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பிற்படுத்தப்பட்டவர்கள் தெலுங்கானாவில் நாற்பத்தாறு புள்ளி இருபத்தஞ்சி சதவீதம் பேர் இருக்கிறாங்க. இதில் வந்து இஸ்லாமியர்களை சேர்க்காமல் இஸ்லாமிய பிற்படுத்தப்பட்டவர்கள் பத்து புள்ளி ஜீரோ எட்டு சதவீதம் பேர் இருக்கிறார்கள். அதற்கு பிறகு தாழ்த்தப்பட்ட மக்கள் எஸ்சி பதினேழு புள்ளி நாற்பத்தி மூணு சதவீதம், எஸ்டி பழங்குடியின மக்கள் அவர்கள் பத்து புள்ளி நாற்பத்தஞ்சு சதவீதம், மற்ற சாதியினர் அதாவது அதர் கேஸ்ட் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் பதிமூணு புள்ளி முப்பத்தோரு சதவீதம் இருக்கிறார்கள். இதை தவிர்த்து விட்டு இஸ்லாமியர்கள்லேயே வந்து ஓசி அதர் கேஸ்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடியவர்கள் ரெண்டு புள்ளி நாலு எட்டு சதவீதம் இருக்கிறார்கள். இதுதான் வந்து தெலுங்கானாவில் அவங்க வைத்திருக்கக்கூடிய கிராப். தெலுங்கானாவில் நூற்றுக்கணக்கான சாதிகள் இருக்கின்றன. சாதி வாரியாக அவங்க ரிசல்ட்ஸை வந்து சொல்லாமல் இப்படி செக்ஷன் வாரியாக தான் வந்து சட்டமன்றத்தில் வந்து வைத்திருக்கிறார்கள். இதற்கு எல்லா தரப்பிலும் இருந்து எதிர்ப்புகள் வருகின்றன. பார்த்தீங்கன்னா அங்கு எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய பிஆர்எஸ் அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்க பிற்படுத்தப்பட்டவரை ரொம்ப கம்மியாக காமிக்கிறீங்க, நீங்க உயர் சாதிக்கு ஆதரவான ஒரு அரசாங்கமாக இருக்கிறீங்க, உங்களுடைய கணக்கெடுப்பு மீது எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது, நாங்களும் ஆட்சிக்கு வந்தபோது ஒரு கணக்கெடுப்பை நடத்தினோம், ஆனால் அதன் முடிவுகளை வெளியிடவில்லை, ஆனால் அந்த கணக்கெடுப்பில் வந்த விவரங்களை வைத்து பார்க்கும்போது உங்களுடைய கணக்கெடுப்பில் நிறைய முரண்பாடுகளை இருக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த கணக்கெடுப்பை அங்கு இருக்கக்கூடிய பிரதான எதிர்கட்சியான பிஆர்எஸ் வந்து நிராகரித்திருக்கிறது. BJP இதை வேறு வகையில் வந்து நிராகரிக்கிறது. BJP என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்து சதவீத அளவுக்கு இஸ்லாமியர்கள், பிற்படுத்தப்பட்ட இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிற எண்ணிக்கையை வெளியிடுவதன் மூலமாக இஸ்லாமியர்களிடம் தன்னுடைய வாக்கு செல்வாக்கை வந்து உயர்த்தி கொள்வதற்காக காங்கிரஸ் அரசாங்கம் முயற்சிக்கிறதுங்கிற மாதிரி வந்து BJP சொல்லி இருக்கிறது. சொந்த கட்சியிலேயே கூட எதிர்ப்புகளை இதற்காக ரேவந்த் ரெட்டி சந்தித்து வருகிறார். காங்கிரஸ் கட்சியுடைய எம்எல்சியாக இருந்த தீன்மார் மல்லனா என்பவர் அவர் வந்து ஒரு பெரிய போராட்டமே நடத்திட்டு இந்த கணக்கெடுப்பு அறிக்கையுடைய நகல்களை எல்லாம் எரிச்சு இருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, முன்னேறிய சாதியினருக்கு சாதகமான ஒரு சார்புடைய ஒரு கணக்கெடுப்பாகத்தான் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை ரேவந்த் ரெட்டி அரசாங்கம் எடுத்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சியை சார்ந்த எம்எல்சியே வந்து நிராகரித்திருக்கிறார். அதுவும் இல்லாமல் தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர்கள் உள்ஒதுக்கீடு கோரிக்கை அங்கு இருக்கிறது. இங்கு வந்து எப்படி வந்து எஸ்சிஏ என்று ஒரு புதிய பிரிவை சேர்த்து அவர்களுக்கு மூணு சதவீத உள்ஒதுக்கீடை கொடுத்திருக்கிறோமோ தமிழ்நாட்டில், அதுபோல ஆந்திராவில் மடிகா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சமூகம், அந்த சமூகம் உள்ஒதுக்கீடு கோரிக்கொண்டிருக்கிறது. இந்த இப்போது நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய கணக்கீடின்படி எங்களுக்கு உள்ஒதுக்கீடு ஒன்பது பர்சன்ட் அளவுக்கு தருவீங்கன்னு சொல்றீங்க, அது எங்களுக்கு போதாது, உங்க கணக்கெடுப்பு துல்லியமாக இல்லை, நீங்க துல்லியமாக எடுத்தீங்கன்னா எங்களுக்கு பதினோரு பன்னெண்டு பர்சன்டாவது குறைஞ்சபட்சம் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தரப்பும் கூட நிராகரித்திருக்கிறது. யாருக்காக இவர் இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பை தெலுங்கானா முதல்வர் எடுத்திருக்கிறாரோ அந்த தரப்புல இருந்தெல்லாம் எதிர்ப்பு வருகிறது. குறிப்பாக இஸ்லாமியர்களும் கூட அதை வந்து எதிர்த்திருக்கிறார்கள். ஓவைசி வந்து அங்கே ஒரு கட்சி நடத்திட்டு இருக்கிறார். அவருடைய கட்சி வந்து தெலுங்கானால செல்வாக்காக இருக்கிறது. அந்த கட்சியுடைய தலைவரான ஓவைசியும் இந்த கணக்கெடுப்பு துல்லியமா இல்லை, இந்த கணக்கெடுப்புக்கு வந்து நகர்ப்புறங்களில் நிறைய இடங்கள்ல போய் கணக்கு எடுக்கவே இல்லை, அதனால இஸ்லாமியர்களுடைய பாப்புலேஷனை நீங்க குறைச்சி காமிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தரப்பும் சொல்லியிருக்கிறது. ஒரு மாநில அரசாங்கம் இது போன்ற ஒரு கணக்கெடுப்பை எடுத்தா அங்க அந்த மாநிலத்துக்குள்ள எந்த மாதிரியான ரியாக்ஷன்ஸை எல்லாம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் அப்படிங்கிறதுக்கு நாம பக்கத்து மாநிலமான தெலுங்கானாவை பார்த்தாலே புரியும். இது போன்று தமிழ்நாடு அரசாங்கமும் எதுக்குமே தேவையில்லாத அந்த கணக்கெடுப்பை இந்த கணக்கெடுப்பை வைத்து அதற்கு லீகலாக எந்த விதமான என்டைட்டியும் கிடையாது. அதை தவிர்த்து விட்டு அந்த கணக்கெடுப்பை எடுத்துவிட்டு இங்கே வன்னியர் இவ்வளோ பேர் இருக்காங்க, தேவர் இவ்வளோ பேர் இருக்காங்க, முஸ்லீம் இவ்வளோ பேர் இருக்காங்க, நாயுடு இவ்வளோ பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு கணக்கெடுப்பை கொடுத்தால் இங்கு இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அதை ஒப்புக்கொள்வார்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இருக்கிறது. எனவே தான் நாம் சாதி வாரியான கணக்கெடுப்பு ஒன்றிய அரசாங்கம் அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் ஒன்றிய அரசாங்கம் எடுக்கக்கூடிய அதற்கு ஒரு சட்ட வலு கொண்ட ஒரு கணக்கெடுப்பாக அவர்கள் எடுக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை வந்து தொடர்ச்சியாக முன்வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே மகாராஷ்டிரா அரசாங்கம் உச்ச நீதிமன்றத்தில் ஒரு மனுவை வந்து தாக்கல் செய்திருந்தது. அது சாதிவாரி கணக்கெடுப்பை ஒன்றிய அரசாங்கம் எடுக்க வேண்டும், மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கும்போது சாதிவாரி கணக்கெடுப்பு சேர்த்து எடுக்க வேண்டும்னு சொல்லிட்டு ஒரு மனுவை தாக்கல் செய்திருந்தது. அதற்கு ஒன்றிய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி மூணு அன்னைக்கு எழுத்துப்பூர்வமாக பதிலளித்தது. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சமூக பொருளாதார சாதி கணக்கெடுப்பை நடத்துவது நிர்வாக ரீதியாக கடினம், எங்களுக்கு வந்து அவ்வளவு அட்மினிஸ்ட்ரேஷனல் ஸ்ட்ரென்த்து இல்லை, அதனால் எங்களால் அதை நடத்த முடியாது, அது ரொம்ப சிக்கலான ஒரு நிர்வாக விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்கிறது. வெவ்வேறு பட்டியல்களின்படி சாதி வகைகளில் உள்ள வேறுபாட்டை ஒன்றிய அரசாங்கம் சுட்டி காட்டாது. உதாரணத்துக்கு ஒன்றிய பட்டியலில் ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒம்பது பிற்படுத்தப்பட்ட சாதிகள் இருக்கின்றன. ஆனால் மாநிலங்கள் அவர்களுடைய மாநிலங்களில் வெவ்வேறு சாதிகளுக்கு வந்து பிற்படுத்தப்பட்ட அந்தஸ்து கொடுத்திருக்கிறார்கள். ஒன்றிய அரசாங்கத்துடைய பட்டியலில் அவர்கள் முற்பட்ட வகுப்பினராக இருப்பார்கள். ஆனால் அந்த மாநில அரசாங்கத்துடைய பட்டியலை பார்த்தீங்கன்னா அவர்கள் பிற்படுத்தப்பட்ட பட்டியலில் சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா மாநில அரசாங்கங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுடைய பட்டியல்களின்படி மூவாயிரத்தி நூற்றி ஐம்பது சாதிகள் இருக்கின்றன. அதாவது ஒன்றிய அரசாங்கத்தோட பட்டியலில் இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒன்பது சாதிகள் பிற்படுத்தப்பட்ட சாதிகள்னா ஒரு அறுநூறு சாதிகள் கிட்டத்தட்ட மாநில அரசாங்கங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் எக்ஸ்ட்ராவாக இருக்குது. இது போன்ற குழப்பங்கள்லாம் எங்களுக்கு வர்றதுனால அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பது எங்களுக்கு ரொம்ப கஷ்டம். அதுவும் இல்லாமல் நாங்கள் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது சாதி பேரை வந்து கேட்டோம்னா ஒவ்வொரு ஒரு சாதியே வந்து பத்து பேரை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து கஷ்டம். சாதிக்கு பட்டம் ஒன்று இருக்கிறது, சாதிங்கிறது வேறாக இருக்கிறது. பட்ட பெயரே வந்து சாதின்னு வந்து நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் இதுலலாம் வந்து நிறைய சிக்கல், இதெல்லாம் வந்து வேலைக்காகிற ஒரு விஷயம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒன்றிய அரசாங்கம் உச்சநீதிமன்றத்தில் பதில் சொல்லி இருக்கிறது. அதாவது சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க மறுக்கிறது ஒன்றிய பாஜக அரசாங்கம். அதை தட்டி கேட்பதற்கு நம்ம தவெக விஜய் உள்ளிட்ட பாமக உள்ளிட்ட யாருக்குமே வக்கு கிடையாது. ஆனால் சட்ட ரீதியாக எந்த அந்தஸ்தும் இல்லாத சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்கணும், அதுதான் வந்து சமூக நீதியுடைய ஒரு முக்கியமான பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி இங்கே இருக்கக்கூடிய மாநில அரசை தான் அவங்க திரும்ப திரும்ப நோண்டிக்கொண்டே இருக்கிறார்கள். மாநில அரசாங்கம் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறது, சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது எங்களுடைய கொள்கை. வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் பேசிய திராவிட இயக்கத்தில் வந்தவங்க நாங்கள், அது எங்களுடைய கொள்கை. பிரச்சனை என்னன்னா அதை நாங்கள் மாநில அளவில் எடுத்தால் அது நீதிமன்றங்களில் செல்லுபடி ஆகாது. அதனால ஒன்றிய அரசாங்கம் எப்படி பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் எடுக்கப்பட்டதோ அது போன்ற கணக்கெடுப்பை எடுக்க வேண்டும்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானம் போட்டிருக்கிறது. இப்போ ரேவந்த் ரெட்டியே அவர் மாநிலத்துக்கு ஒரு கணக்கெடுப்பு எடுத்திருக்கிறார். அந்த கணக்கெடுப்பு இவ்வளவு எதிர்ப்புகளை சந்திக்கிறது அப்படின்னு தெரிந்த பிறகு அவரே கூட ஒன்றிய அரசாங்கம் இப்படியான ஒரு கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்லிட்டு தான் அவருடைய சட்டமன்றத்தில் நேற்று வந்து தீர்மானம் போட்டிருக்கிறார். கர்நாடக அரசாங்கம் ஏற்கனவே மக்கள் தொகை கணக்கெடுப்பை, சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுத்து வைத்துவிட்டு அதை வெளியிட முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே முதல் முதலாக அந்த கணக்கெடுப்பை எடுத்த பீகார் அரசாங்கமும் நீதிமன்ற படிகளை ஏறி கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் பார்த்த பிறகும் கூட சமத்துவத்துக்கும் இவர்களுக்கும் என்ன சம்பந்தம்னு சொல்லிட்டு சாதிவாரி கணக்கெடுப்பை காரணம் காட்டி ஒருத்தர் அறிக்கை விடுகிறார்னா அவர் தற்கொலையாக அல்லாமல் வேறு என்னவாக இருக்க முடியும்? வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.